தென்மலையின் இதயப்பகுதியில் கானனப்பாதையின் நிழல் படர்ந்த பகுதிகளில் சித்தார்த் வேகமாக நடந்து சென்றான். அவனது நெற்றியில் வியர்வை முத்துக்கள் தோன்றியிருந்தன. ஒவ்வொரு அடியிலும் ஒருவித பதற்றம் நிழலாடியது. அவன் கையில் இருந்த கருப்பு தோல் பையின் எடை தாங்க முடியாத பாரமாக உணரப்பட்டது. முந்தைய இரவின் பயங்கரம் ஒரு குளிர்ந்த விரல் அவனது கழுத்தை அழுத்துவது போல உணரப்பட்டது. பையில் இருந்த ஆதாரங்கள் மைனஸ் ஒரு உயிரை பறித்த கொடூர செயலின் எச்சங்கள் மைனஸ் விரைவில் பூமியிலிருந்து மறைந்து போக வேண்டும். அதற்கு ஏற்ற இடத்தை தேடி அவனது கண்கள் காட்டின் மர்மங்களை நோக்கி ஆழ்ந்தன. ஒரு பெரிய பாறை கற்களுக்கு இடையே பையை திணிக்க முயற்சிக்கும்போது காட்டின் அமைதியை உடைத்து ஒரு மெல்லிய ஒலி கேட்டது. சித்தார்த்து தலையை உயர்த்தி பார்த்தான். திடீரென ஒரு பழுப்பு நிற நிழல் அவனை நோக்கி வேகமாக வந்தது. அவனுக்கு எதுவும் செய்ய முடியும் முன்பு அவன் கையிலிருந்த பையை தட்டி எடுத்து ஒரு மரத்தின் மேல் பாய்ந்து சென்றது. ஏய் விடு! சித்தார்த் கோபத்துடன் கத்தினான். ஆனால் மரத்தின் மேல் அமர்ந்து அவனை பார்த்து கேலி செய்யும் விதமாக பையுடன் ஒரு குரங்கு தொலைவில் மறைந்தது. அதே நேரத்தில் தென்மலை வனத்துறை அலுவலகத்தின் முன்பு வழக்கமான பணி அலைபாய்ந்து கொண்டிருந்தது. காவலர் விஜயன் மற்றொரு நாள் குரங்கு தொல்லையைப் பற்றிய புகாருடன் வந்த ஒருவரை எதிர்கொண்டான். விஜயனின் முகம் இறுகியது. இந்த தொல்லைகளை ஒழித்துவிட்டால்தான் எனக்கு நிம்மதி என்று அவன் மனதில் நினைத்தான். குரங்குகள் மீதான விஜயனின் வெறுப்பு ஒரு நாள் இரண்டு நாள் கதையல்ல. பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குரங்கு தொல்லை காரணமாக அவனது மகளின் உயிரை இழந்தவன் அவன். அந்த துயரம் அவனது இதயத்தில் ஒரு ஆழமான காயமாக மாறியிருந்தது. இவற்றை விரட்டுவதற்கு எனக்கு எந்த இரக்கமும் இருக்காது என்று அவன் அடிக்கடி கூறுவான். ஒரு சுற்றுலாப் பயணியின் பைக்குரங்கால் திருடப்பட்டதாக கேள்விப்பட்டபோது விஜயனின் இரத்தம் கொதித்தது. நான் இப்போதே அதை பிடித்து விடுகிறேன் என்று கூறி கோடரியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். காட்டுக்குள் சென்ற விஜயன் ஒரு சுற்றுலா பயணி போல தோன்றிய ஒருவனை பார்த்தான். அவன் ஒரு குரங்கை பைத்தியமாக துரத்தி ஓடிக்கொண்டிருந்தான். சார், என் பை அந்த குரங்கு திருடிவிட்டது என்று சித்தார்த் மூச்சு வாங்க கூறினான். தோஸ்தன் என்று அழைக்கப்படும் அந்த குரங்கு விஜயனுக்கு நன்கு தெரிந்தவன். இவன் குரங்கு கூட்டத்தில் ஒரு குறும்புக்காரன். மரத்தின் மேல் பையுடன் அமர்ந்திருந்த தோஸ்தனை பார்த்தபோது விஜயனின் கண்களில் நெருப்பு. விரைவில் இவனை பிடித்து தொலைவில் கொண்டு போய் விட வேண்டும் என்று அவன் மனதில் உறுதி செய்தான். தோஸ்தன் பையுடன் காட்டின் உள்ளே வேகமாக பாய்ந்தான். மரங்களின் மேல் ஒரு குதிரை வீரனைப் போல அவன் முன்னேறினான். கீழே விஜயனும் சித்தார்த்தும் அவனை துரத்தினர். சித்தார்த்தின் முகத்தில் பயமும் உதவியற்ற தன்மையும் மாறி மாறி வந்தன.
பையை மீட்டெடுக்காவிட்டால் தனக்கு ரட்சிப்பு இல்லை என்று அவனுக்கு தெரியும். ஆனால் விஜயனின் நோக்கம் வேறு, தோஸ்தனை பிடித்து இந்த தொல்லையை என்றென்றும் முடிவுக்கு கொண்டு வருவது. ஒரு சிறிய ஆற்றுக்கு அருகிலிருந்த பெரிய ஆலமரத்தில் தோஸ்தன் ஏறி அமர்ந்திருந்தான். விஜயன் மரத்தின் அடியில் வந்து தோஸ்தன் கீழே இறங்கு என்று கத்தினான். குரங்குகளை அடக்குவதில் விஜயனின் திறமை ஆச்சரியமானது. ஆனால் தோஸ்தன் அசாதாரண புத்திசாலித்தனத்தை காட்டினான். பையை கீழே வீசி விஜயனின் கவனத்தை திசை திருப்பி அடுத்த மரத்துக்கு தாவினான். பையை எடுக்க விஜயன் கீழே இறங்கிய போது சித்தார்த் அதற்கு அருகில் வந்துவிட்டிருந்தான். பையை திருட முயற்சித்த சித்தார்த்தை தள்ளி விஜயன் பையை எடுத்தான். குரங்கின் வாயிலிருந்து விழுந்த பையில் ஒரு சிறிய கிழிசல் இருந்தது. அதிலிருந்து வெளியே துருத்திய ஒரு சிறிய பொருள் விஜயனின் கண்ணில் பட்டது. ஒரு கணம் ஆர்வத்தில் விஜயன் பையை திறந்தான். உள்ளே இருந்த காட்சி அவனை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இரத்தம் உறைந்த ஒரு கத்தி, சில ரகசிய ஆவணங்கள், ஒரு பென்டிரைவ். இது ஒரு சாதாரண திருட்டுப் பையல்ல என்பது அவனுக்கு புரிந்தது. இது ஒரு பெரிய குற்றத்தின் ஆதாரங்களாக இருந்தது. சித்தார்த்தின் முகம் வெளுத்துவிட்டது. அவன் விஜயனின் கையிலிருந்து பையை திருட மீண்டும் முயற்சித்தான். ஆனால் விஜயன் அனுமதிக்கவில்லை. இது என்ன? இதற்குள் என்ன இருக்கிறது? விஜயனின் குரல் கனத்தது. அது அது என்னுடையது இல்லை சார், நான். சித்தார்த் திக்கித் திணறி பேசினான். விஜயன் பையை ஒரு பக்கம் வைத்து சித்தார்த்தின் கைகளை பிடித்தான். சித்தார்த் ஒரு குற்றவாளி என்பது அவனுக்கு உறுதியானது. ஆனால் இந்த வழக்கை எடுத்தால் அவனது வாழ்க்கையே ஆபத்தில் ஆழலாம் என்ற எண்ணம் அவனை தொந்தரவு செய்தது. அவனது நோய்வாய்ப்பட்ட தாய், மாதங்களாக தடைப்பட்ட அவர்களின் சிகிச்சை, இவையெல்லாம் அவன் மனதில் தோன்றின. இந்த பையில் உள்ள ஆதாரங்கள் ஒரு பெரிய ஊழலுடன் தொடர்புடையவையாக இருந்தால் அவன் எதிர்கொள்ளப் போவது சாதாரண மனிதர்கள் இல்லை. ஆனால் அவனது உள்ளத்தின் நீதி உணர்வு அவனை முன்னோட்டியது. தோஸ்தன் மரத்தின் மேல் இருந்து இவை அனைத்தையும் பார்த்து விஜயனை நோக்கி தாவி வந்தான். அது விஜயனின் காலருகில் வந்து ஒரு விசித்திரமான ஒலி எழுப்பியது. ஒருவேளை இந்த பையின் முக்கியத்துவம் தோஸ்தனுக்கு தெரிந்திருக்கலாம். இல்லையெனில் அதன் குறும்புக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கலாம். விஜயனின் உள்ளத்தில் குரங்குகள் மீதான வெறுப்பு மெல்ல மறையத் தொடங்கியது. சித்தார்த் தந்திரமாக அங்கிருந்து தப்பிக்க முயற்சித்தான். ஆனால் விஜயன் அவனை பின்தொடர்ந்தான். தென்மலை சுற்றுலா மையத்தில் மக்கள் கூடத் தொடங்கினர். சித்தார்த் கூட்டத்தின் இடையே மறைய முயற்சித்தான். விஜயன் அவனை பின்தொடர்ந்து கத்தினான். நில், நீ எங்கும் போக முடியாது. தென்மலை சுற்றுலா மையத்தின் கூட்டத்தினூடே சித்தார்த் ஓடும்போது விஜயன் பையை கையில் ஏந்தி பின்னால் துரத்தினான். சித்தார்த் ஒரு கணம் திரும்பி இடுப்பில் மறைத்து வைத்திருந்த ஒரு சிறிய கைத்துப்பாக்கியை எடுத்தான். மக்கள் பயந்து சிதறி ஓடினர். விஜயனை குறிவைத்து அவன் தோட்டா தீர்த்தான். துப்பாக்கி சத்தம் காட்டின் அமைதியை உடைத்து எழுந்தது. ஒரு கணம் விஜயனின் பழைய நினைவுகள் ஒரு மின்னல் போல மனதில் பாய்ந்தன.
மகள். அந்த துப்பாக்கி சத்தம் கேட்டு குரங்குகளின் விளையாட்டை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்த மகள் ஒரு கணத்தில் இல்லாமல் போனது. ஆனால் இன்று அந்த துப்பாக்கி சத்தம் விஜயனை பயமுறுத்தவில்லை. அவனது கண்கள் பையில் உள்ள ஆதாரங்களிலும் முன்னால் ஓடும் குற்றவாளியிலும் உறுதியாக இருந்தன. எதிர்பாராத விதமாக மரத்தின் மேல் இருந்த தோஸ்தன் விஜயனை நோக்கி தாவினான். சித்தார்த் தொடுத்த தோட்டா தோஸ்தனின் தொடுதல் போல விஜயனின் கையில் தட்டி தவறி விழுந்தது. தோஸ்தனின் சரியான நேரத்தில் இடையீடு விஜயனின் உயிரை காப்பாற்றியது. விஜயன் ஒரு கணம் அதிர்ந்து போனான். தான் வெறுத்த ஒரு குரங்கு தனது உயிரை காப்பாற்றியிருக்கிறது. இந்த கணம் அவனது உள்ளத்தில் இருந்த அனைத்து வெறுப்பும் மறைந்து ஒரு நன்றியுணர்வு நிரம்பியது. நீ என்ன செய்தாய்? விஜயன் தோஸ்தனை பார்த்து கேட்டான். தோஸ்தன் விஜயனின் தோளில் தட்டி ஒரு உண்மையான நண்பனைப் போல நின்றான். சித்தார்த் மீண்டும் ஓடி ஒரு டாக்ஸியில் ஏறி தப்பிக்க முயற்சித்தான். விஜயன் தோஸ்தனுடன் டாக்ஸியின் பின்னால் ஓடினான். சித்தார்த் தப்பிக்க முயற்சிக்கும்போது யாருக்கோ தொலைபேசியில் தகவல் தெரிவித்துக் கொண்டிருந்தான். இது ஒரு சாதாரண கொலை அல்ல, இதற்கு பின்னால் ஒரு பெரிய கும்பல் இருக்கிறது என்பது விஜயனுக்கு புரிந்தது. விஜயன் காவல்துறையை அழைத்து தகவல் தெரிவித்தான். ஆனால் காவல்துறை வருவதற்கு நேரம் எடுக்கும். அதுவரை சித்தார்த்தை பிடிக்க அவனால் தனியாக முடியுமா? தோஸ்தனை பார்த்து விஜயன் புன்னகைத்தான். நாம் இதை ஒன்றாக செய்வோம் இல்லையா? தோஸ்தன் ஒரு வழிகாட்டியைப் போல விஜயனுக்கு முன்னால் நடந்தான். காட்டின் ஒவ்வொரு பாதையும் அவனுக்கு மனப்பாடமாக இருந்தது. ஒரு குறுக்கு வழியில் ஓடி அவர்கள் சித்தார்த்தின் டாக்ஸிக்கு முன்னால் வந்துவிட்டனர். சித்தார்த் அதிர்ச்சியடைந்தான். எப்படி இவன் இங்கு வந்தான்? டாக்ஸியிலிருந்து இறங்கிய சித்தார்த் விஜயனுடன் மோதினான். ஒரு பக்கம் தோஸ்தனும் மற்ற குரங்குகளும் விஜயனை சுற்றி நின்றன. சித்தார்த் தனியாக பைத்தியமாக விஜயனை தாக்க முயற்சித்தான். காட்டின் அமைதியில் அவர்களின் போராட்டம் முழங்கியது. சித்தார்த் விஜயனை இடித்து தரையில் வீழ்த்தி பையை திருட முயற்சித்தான். ஆனால் தோஸ்தன் சித்தார்த்தின் கையில் கடித்துவிட்டான். அந்த வலியில் சித்தார்த் பையை விட்டான். பல காவல் வாகனங்கள் கொம்பு முழக்கி தென்மலைக்கு வந்து கொண்டிருந்தன. விஜயனின் தொலைபேசி அழைப்பும் தகவல்களும் விரைவில் அவர்களுக்கு கிடைத்தன. சித்தார்த் பயந்து விட்டான். அவனுக்கு வேறு வழி இல்லை என்பது புரிந்தது. காவல்துறை வந்து சித்தார்த்தை சுற்றி வளைத்தது. விஜயன் ஆதாரங்கள் அடங்கிய பையை காவல் அதிகாரிகளிடம் ஒப்படைத்தான். பையில் இருந்த இரத்தக்கரை படிந்த கத்தியும் பென்டிரைவில் இருந்த தகவல்களும் அதிர்ச்சியூட்டுவனவாக இருந்தன. இது மாநிலத்தை உலுக்கக்கூடிய ஒரு பெரிய ஊழல் மற்றும் கொலையின் ஆதாரங்களாக இருந்தது. சித்தார்த் ஒரு உயர்ந்த அரசியல் தலைவரின் உதவியாளராக இருந்தவன். அவனது எதிரிகளை அழிக்க நடத்திய கொடூர செயல்களின் ஆதாரங்கள் இந்த பையில் இருந்தன. விஜயன் ஒரு கணம் தோஸ்தனை பார்த்தான். அந்த குரங்கு ஒரு உண்மையான ஹீரோவைப் போல விஜயனின் தோளில் ஏறி நின்றது. முன்புதான் வெறுத்த இந்த உயிரி இன்று தனது உயிரை காப்பாற்றி நீதிக்காக போராட சக்தி அளித்திருக்கிறது.
விஜயனின் கண்கள் கலங்கின. மகளின் நினைவுகள் ஒரு மெல்லிய புன்னகையுடன் மனதில் கடந்து சென்றன. அவளது உயிர் குரங்குகளால் இழக்கப்படவில்லை, மனிதனின் பேராசையால் இழக்கப்பட்டது என்பது அவனுக்கு புரிந்தது. சித்தார்த்தும் அவனது கூட்டாளிகளும் கைது செய்யப்பட்டனர். ஒரு பெரிய அரசியல் ஊழல் மற்றும் கொலையின் மர்மம் அவிழ்க்கப்பட்டதற்காக விஜயனுக்கு பெரும் பாராட்டு கிடைத்தது. மாநிலமே அவனை வாழ்த்தியது. அவனது பணியின் மீதான நேர்மையும் துணிச்சலும் அங்கீகரிக்கப்பட்டன. வனக்காவலர் என்ற பதவிக்கு அப்பால் நீதிக்காக போராடிய ஒரு நாயகனாக அவன் மாறினான். இந்த அங்கீகாரம் அவனது நோய்வாய்ப்பட்ட தாய்க்கு சிறந்த சிகிச்சை அளிக்கவும் வாழ்க்கையை மேம்படுத்தவும் உதவியது. ஆனால் விஜயனுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு தோஸ்தனுடனான நட்பு. விஜயன் இனி குரங்குகளை விரட்டப் போவதில்லை. மாறாக அவற்றை பாதுகாக்கும், அவற்றுடன் வாழும் ஒரு வன காவலராக மாறினான். தென்மலை வனத்துறை அலுவலகத்தின் முன்பு தோஸ்தன் எப்போதும் விஜயனின் நிழல் போல இருந்தான். சுற்றுலாப் பயணிகளுக்கு தோஸ்தன் ஒரு ஆச்சரியமாக இருந்தான். விஜயனுக்கு அவன் மிகச் சிறந்த தோஸ்தன். தென்மலையின் மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் தோஸ்தனும் விஜயனும் தொடங்கிய நட்பு ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதியது. மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் இடையேயான ஆன்மீக பந்தம், இயற்கையின் முக்கியத்துவம், நீதியின் வெற்றி ஆகியவற்றின் அடையாளமாக அவர்கள் மாறினர். காட்டின் ஒவ்வொரு அசைவிலும் தோஸ்தன் என்ற பெயர் விஜயனின் மனதில் பாசத்தின் மற்றும் நன்றியின் ஒரு புன்னகையை பூக்கச் செய்தது.